Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம அம்பர்லா மாடல் சுடிதார் எப்படி தைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதனோட கட்டிங் வீடியோ வந்து ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ தெளிவாக புரியும். வாங்க இது எப்படி தைக்கணுங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஸ்லீவ் பீஸு, இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் தைச்சிட்டு அடுத்து வந்து பாட்டம் பீஸ் வந்து தைக்கலாம். ஃபஸ்ட்டு இதோட பேக் பீஸ் தைச்சிக்கலாம். பேக் பீஸ் தைக்கிறதுக்கு நம்ம கிராஸ் பீஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணிப்போம். இந்த மாதிரி துணி இருக்கு இல்லைங்களா, இது வந்து கிராஸாக இருக்கிற மாதிரி இருக்கிற பெரிய பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. நடுவில் ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 1.25 இன்ச்சு இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ரெண்டு கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்ல பக்கம் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு மேலே இன்னொரு நல்ல பக்கத்தை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கழுத்துக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க கிராஸ் பீஸு. இந்த கிராஸ் பீஸ் வந்து துணியோட நல்ல பக்கத்தில் வச்சு தைக்கணும். மீதி இருக்க கிளாத்தை கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறமா இது நம்ம உள்பக்கமாக திருப்ப போகிறோம். திருப்புறதுக்கு அழகாக வரணுன்றதுக்காக இங்கே சின்ன சின்னதாக we cut பண்ணிக்கலாம். அப்போ தான் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே மடித்து மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டுக்குங்க. இந்த மாதிரி பதிச்சதுக்கப்புறமா துணியோட ராங் சைடு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதை இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி நீங்கள் அடிச்சிங்க இல்லைங்களா கிராஸ் பீஸ், அது வந்து உள்பக்கமாக வர மாதிரி இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த பக்கமாக தையல் போடலாம். இப்போ துணியோட ரைட் சைடு திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்போ இந்த ஓரமாக ஒரு தையல் போடுங்க.
இந்த மாதிரி கழுத்து வந்து கிராஸ் பீஸ் வச்சு திருப்பிடுங்க. அடுத்து வந்து ஃப்ரண்ட் பீஸ் தைக்கலாம். ஃப்ரண்ட் பீஸும் யூனெக்காக இருந்துச்சுன்னா அதே போல் கிராஸ் பீஸ் வச்சு திருப்பிடுங்க. அப்படி இல்லை லைனிங் வச்சு தைக்கிறீங்கன்னா இதுலேயே அப்படியே தைச்சிக்கலாம். நான் இது லைனிங் இல்லை, அதே மாதிரி இது டிசைன் போட்டிருக்கிறதுனால தனியாக ஒரு துணி வந்து கொடுத்து திருப்ப போகிறேன். இந்த கழுத்து சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் துணி கட் பண்ணிக்க போகிறேன். உங்கள் கழுத்து பீஸ்க்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது ஓரமாக ஃபோல்டு பண்ணி இந்த சேரியெல்லாம் அடிப்போம் இல்லைங்க ஓரம், அந்த மாதிரி அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக ஓரமெல்லாம் அடித்ததுக்கப்புறம் இதை மடித்து இதோட சென்டர் வந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி மடித்து நடுவில் ஒரு சென்டரில் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை ரைட் சைடில் வச்சுட்டு நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா டிசைன் போட்டு அந்த துணியை வந்து இதுக்கு மேலே வச்சுருங்க. இது போல் வச்சுட்டு இங்கே ஒரு பின் பண்ணிக்கோங்க. அதே போல் இங்கே ஒரு பின் பண்ணிக்கோங்க, இங்கேயும் ஒரு பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தைக்கும்போது அந்த டிசைன் வந்து ஆடாமல் இருக்கும். இந்த ஊசி எடுத்துகிட்டு மறுபடியும் அதுலேருந்து திருப்பிக்கோங்க. நீங்கள் டிசைன் எங்கே போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல ஊசியை குத்தி அதே போல் இன்னொரு வாட்டி திருப்பிக்கோங்க.
தைச்சதுக்கப்புறம் இது போல் வெளியே எடுத்துகிட்டு இங்கேருந்து உள்ளே ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்க இடத்துல மட்டும் நல்லா பாயிண்ட்டாக வர மாதிரி கட் பண்ணிக்கோங்க. த்ரெட்டை மட்டும் கட் பண்ணிடாதீங்க. இப்போ துணியோட ரைட் சைடு திருப்பிட்டு இந்த வளைவு மாதிரி வருது இல்லைங்களா, அந்த இடத்துல சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ திருப்பும் போது நம்மளுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி திருப்பிட்டு இதை இப்படி உள்பக்கமாக திருப்பி தச்சிருங்க. இந்த மாதிரி உள்ளே திருப்பிட்டு இதை அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை தச்சிடலாம். இந்த மாதிரி ஓரமாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இன்னொரு அரை இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 தையல் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். அடுத்து ஸ்லீவ் தச்சுக்கலாம். நம்ம தையலுக்கான அளவு அந்த we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை எப்படியா மடித்து ஒரு சின்னதாக ஃபோல்டு பண்ணி அடிச்சுருங்க. அதே போல் இன்னொரு ஸ்லீவையும் கீழே மடிச்சு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி 2 ஸ்லீவையும் கை இந்த கீழே மடிச்சு அடித்ததுக்கப்புறம் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஸ்லீவோட நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு ஸ்லீவ் நல்ல பக்கத்தை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து கைக்குழி கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஆர்ம் ஹோல் ரவுண்டாண்ட சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த நடுவில் சென்டர் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த கையில் அது ரெண்டும் அந்த ரெண்டு வீயும் ஒன்றா இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
கரெக்டாக அந்த வீலேருந்து உங்கள் டேப்பை வச்சு ஒரு 3 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு மேலே ஒரு இன்ச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஷேப் கொண்டு போயிடுங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கையில் வந்து கைக்குழி கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்ட சுருக்கம் இல்லாமல் அழகாக இருக்கும் பார்க்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த இடம் வந்து நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக ஒரு எக்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம கை வந்து இப்போ தச்சு முடிச்சிட்டோம். இப்போ இந்த டாப் போர்ஷனை மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். இந்த மாதிரி உங்களோட ஃப்ரண்ட் பீஸை வச்சுட்டு இதுக்கு மேலே உங்கள் பேக் பீஸ் ஷோல்டர் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டர் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு துணியோட நல்ல பக்கத்தை வச்சு ஜாயின் பண்ணுங்கள். இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இதே போல் இன்னொரு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கைக்குழி வெட்டின ஃப்ரண்ட் சைடில் தான் நம்ம கையில் கைக்குழி வெட்டினோம் இல்லைங்களா, அந்த சைடு வந்து இருக்கணும். அந்த மாதிரி எந்த ஸ்லீவில் இருக்கோ அதை இது போல் வச்சுக்கோங்க. கரெக்டாக உங்களோட ஃப்ரண்ட் பீஸில் இந்த மார்க் பண்ண பக்கம் இருக்கணும். இந்த ஷோல்டரோட சென்டரில் இந்த we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா ஸ்லீவில், அந்த சென்டரை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கையை வந்து சுற்றிட்டே போனீங்கன்னா எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கிறது தெரியும். அங்கேருந்து தச்சுட்டு வாங்க. இந்த மாதிரி வச்சு இதை தச்சுக்கலாம். தைக்கும்போது உங்களோட ஸ்லீவோட பீஸை மட்டும் திருப்பி திருப்பி தச்சுக்கோங்க. உங்கள் பாடி பீஸ் வந்து திருப்பாதீங்க. இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இதே போலவே நம்ம இன்னொரு கையையும் தச்சிடலாம். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பாட்டம் பீஸ் தைக்கலாம்.
பாட்டம் பீஸில் இந்த மாதிரி ஒரு இடத்துல ஜாயின் போடணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து இப்போ போட்டுக்கலாம். இந்த பாட்டம் பீஸில் இங்கே ஜாயின் போடுற மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா, அதில் இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்தை கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண பக்கத்தை கட் பண்ணி விட்டுட்டு இது கீழே வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஏற்கனவே கட் பண்ணதுக்கப்புறம் இந்த டாப் கட் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கலாம். அந்த கிளாத்லேயும் இந்த மாதிரி கரைப்பகுதி இருக்கும். அது வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் துணி வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு அளவெல்லாம் வேணாம், தோராயமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தச்சுட்டு மீதி இருக்கிற கிளாத்தை ரவுண்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். தைக்கும்போது மட்டும் இந்த நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த நம்ம எடுத்துருக்கோம் இல்லைங்களா ஜாயிண்ட்டு, அதோட நல்ல பக்கத்தை இது போல் வச்சு தைக்கணும். ரெண்டு நல்ல பக்கமும் ஒன்றா இருந்தால் தான் உங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். ஏன் தைச்சதுக்கப்புறம் அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன்னா, நம்ம இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறம் அந்த அரை இன்ச்சு கால் இன்ச்சுங்கிறது இப்போ நம்மளுக்கு உள்ளே போயிடும் இல்லைங்களா. அதை நீங்கள் சுகுராக எடுத்து தைக்கும்போது எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா அப்புறம் மறுபடியும் ரவுண்டை வந்து ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் தைச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. எங்கே ஜாயின் போட்டிங்கனாலும் ரெண்டு தையல் போட்டுக்குங்க, அப்போ தான் பிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ ஒரே மாதிரி வந்துருச்சு பாருங்கள் ரெண்டு நல்ல பக்கமும். அதே போலவே இன்னொன்று இருக்குது இல்லைங்களா, அதையும் தைச்சிடலாம். துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு துணியோட நல்ல பக்கத்தை வச்சு தைக்கணும். இந்த மாதிரி தைச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் திருப்பிக்கலாம். தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு எல்லாம் சமமாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்படி திருப்பிக்கோங்க. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா கரெக்டான பகுதி, அந்த பக்கம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இதை அப்படியே கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கிளாத்தையும் இப்படி எடுத்து விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம தைச்சதும் இந்த மாதிரி தச்சிட்டிங்கன்னா இப்போ இந்த இடத்துமும் அதே போல் சேம் ஆகிடும். இப்போ இதை டாப்போட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு பீஸ் எடுத்து உங்கள் டாப்போட ஒரு பீஸோட இணைச்சிக்கலாம். இருங்க, இந்த மாதிரி பாடி பீஸில் இது இப்படி மடித்து இந்த இடத்துல ஒரு சென்டர் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே போலவே உங்களோட பாட்டம் பீஸ் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் சென்டர் மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. எதனால் இந்த மாதிரி we cut பண்ணுறோன்னா, நம்மளுக்கு இது சப்போஸ் இது வந்து கொஞ்சம் அகண்டுடுச்சு அப்படின்னா, இது கிராஸ் பீஸ் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் அகண்டுடுச்சுனாலும் நீங்கள் சென்டர் பார்த்து தைக்கும் போது உங்களுக்கு சைடு பிடிக்க கரெக்டாக இருக்கும். அதே போல் இதுலேயும் இடுப்பு பக்கத்தில் இந்த மாதிரி பிடிச்சி இங்கே ஒரு we cut பண்ணிக்கலாம். இப்போது இந்த துணியோட ரைட் சைடில் நம்ம அந்த பாட்டத்தோட ரைட் சைடு இது போல் வச்சுக்கோங்க. இந்த துணியோட ரைட் சைடில் இந்த பாட்டத்தோட ரைட் சைடு இந்த மாதிரி வச்சு இந்த ரெண்டு வியும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதில் தையல் போட்டுடலாம். இப்போ நம்ம ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதே போலவே இன்னொரு பக்கத்தையும் நம்ம தச்சிடலாம். நம்ம இப்போ ரெண்டு பக்கத்தையும் தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த சைடில் விட்டுருந்தோம் இல்லைங்களா 1 இன்ச்சு, அந்த அளவுகள் எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாக ஜாயின் பண்ணணும். இந்த கையில் தையலுக்கான அளவு 1 இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கிறப்போ தெரியும். அப்படியே ஃபுல்லாக 1 இன்ச்சு 1 இன்ச்சு. நம்ம உள்ளே இந்த we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம ஷேப் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அது உள்ளே வந்து அரை இன்ச்சு வருதுங்களா, அந்த அரை இன்ச்சை வந்து இந்த 1 இன்ச்சு போட்டிருக்கோம்ல, இதுக்கு உள்ளார அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இது போல் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஷேப் கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுக்கணும். அப்போ தான் கை வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஷேப்பில் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கை வந்து நிறைய சுருக்கம் இல்லாமல் பார்க்க நல்லா ஃபிட்டாக அழகாக இருக்கும். இப்போ தச்சுக்கலாம். இந்த பாடி பீஸ் தைக்கும்போது இந்த தச்சிருக்கோம் இல்லைங்களா, இந்த பிசுரை வந்து மேலே தூக்கி விட்டு தைங்க.
கீழே வரைக்குமே அதே 1 இன்ச்சை வந்து நம்ம ஃபுல்லாக தைக்கணும். இதுக்கு பக்கத்துலேயே அரை இன்ச்சுக்கு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பக்கம் சைடு பிடிச்சதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்து பிடிக்காதீங்க. அதுக்கு முன்னாடி இந்த கீழே இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது மாதிரி ஃபோல்டு பண்ணி இந்த புடவை ஓரம் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஃபுல்லாக அடிச்சிருங்க. நான் எப்படி அடிக்கணும்னு காமிக்கிறேன். நம்ம ஆனால் 1 இன்ச்சு இங்கே இடம் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி 1 இன்ச்சு அடிக்கிறதுனா இங்கே அரை இன்ச்சு, அதே போல் இன்னொரு அரை இன்ச்சு இந்த மாதிரி மடித்து அடிச்சுக்கலாம். இது போல் கீழே வந்து மடிச்சு அடிச்சிட்டோம். அடுத்து வந்து இன்னொரு பக்கம் சைடு பிடிக்காமல் இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கம் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம டாப் வந்து ரெண்டு பக்கமும் சைடு பிடிச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம டாப் வந்து தச்சு முடிச்சாச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் இதே மாதிரி தச்சு பாருங்கள், உங்களுக்கும் கரெக்டாக வரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.